Wanted Jobs YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இராணிப்பேட்டை மாவட்டத்தில் வில்லேஜ் அசிஸ்டண்ட் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி 2025க்கான வேக்கன்சி பார்க்க இருக்கோம். இது விண்ணப்பிப்பதற்கான தேதி வந்து 8/7/2025லேருந்து 6/8/2025 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டில் அதற்கான ஆற்காடு அரக்கோணம் தாலுக்கா, ஆற்காடு தாலுக்கா, கலவை தாலுக்கா, நெமிலி தாலுக்கா, சோளிங்கர் தாலுக்கா, வாலாஜா தாலுக்கா, இராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள இத்தனை தாலுக்காக்கள் உள்ள வேக்கன்சியும் இங்கே கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்மும் டவுன்லோட் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வாலாஜா தாலுக்கா ஆஃபீஸில் வந்து என்னென்ன வேக்கன்சி இருக்குன்னு பார்க்கலாம். அப்புறம் சம்பளம் ஒன்று பார்த்தீங்கன்னா 11,100 ரூபாலேருந்து 35,100 ரூபா வரைக்கும் சம்பள விகிதம் இருக்கும். வாலாஜா தாலுக்காவில் இந்த பணியிடங்கள் நிரப்பப்படுவதற்கான கிராமங்களும் இங்கே கொடுத்துருக்காங்க, நீங்கள் பார்க்கலாம். சுமைதாங்கி, வாசூர், மணியம்பட்டு, கொண்டகுப்பம், சீக்கராஜபுரம், முசிறி, திம்மனஞ்சாரிக்குப்பம், முகுந்தராயபுரம், ஏகாம்பரநல்லூர், கடப்பேரி போன்ற கிராமங்களில் இந்த இங்கே கொடுக்கப்பட்டுள்ள இன சுழற்சி விவரங்கள் அடிப்படையில் வந்து பதவி வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. இதில் கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 10வது படிச்சிருக்கணும், தேர்ச்சி அடைஞ்சிருக்கலாம், அடையாமலும் இருக்கலாம். இதர தகுதி அந்த வட்டத்தை சேர்ந்தவராக இருக்கணும். குறைஞ்சபட்ச வயது 21லேருந்து அதிகபட்சமாக 32 வயது இருக்கலாம். வயது வரம்பு விலக்கும் அளிக்கப்பட்டிருக்கு மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினருக்கு மற்றும் இதர பிரிவினர்களுக்கும். அதை நீங்கள் இதில் படிச்சுக்கலாம். இராணிப்பேட்டை மாவட்டத்தில் சோளிங்கர் தாலுகா ஆஃபீஸில் வந்து 3 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. நெமிலி மொத்தம் 5 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. ஆற்காடு தாலுக்காவில் வந்து மொத்தம் 7 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. அரக்கோணத்தில் வந்து மொத்தம் 6 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. விண்ணப்ப படிவம் இதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான். இந்த விண்ணப்ப படிவத்தில் வந்து விண்ணப்பதாரரின் பெயர், தந்தை கணவரின் பெயர், இருப்பிட முகவரி, பிறந்த தேதி, வயது, பாலினம், அப்புறம் சாதி சான்றிதழ், மாற்றுத்திறனாளியா ஆதரவற்ற உதவியா இல்லை முன்னாள் இராணுவத்தினர்லாம் கேட்டிருக்காங்க. அதை நீங்கள் அதுக்கான சான்றிதழ் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு ஆம்னு நீங்கள் கொடுக்கலாம், இல்லைன்னா இல்லைன்னு கொடுக்கலாம். அப்புறம் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டை வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, வட்டம், தாலுக்கா. அப்புறம் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் ஆனால் மொபைல் நம்பர், இமெயில் ஐடியெல்லாம் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி நம்ம சொன்ன மாதிரி 10th படிச்சவங்க அதுக்கான சர்டிஃபிகேட் நம்பர்லாம் கேட்டிருக்காங்க. மிதிவண்டி ஓட்ட தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. இருசக்கர வாகன மோட்டார், அது டூ வீலர்ஸ் உங்களுக்கு ஓட்ட தெரியுமா, அதுக்கான லைசன்ஸ், அந்த லைசன்ஸ் லாஸ்ட் டேட் எல்லாம் கேட்டிருக்காங்க. விண்ணப்பத்தோட நீங்கள் என்னென்னலாம் இணைச்சி அனுப்பணும்னு நீங்கள் கொடுத்துருக்காங்க. அதுபடி இணைச்சி நீங்கள் உங்களோட வட்டாட்சியர் அந்த என்ன வட்டமாக போட்டு ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ராணிப்பேட்டை மாவட்டத்தோட அஃபிஷியல் வெப்சைட்டு, மாவட்டத்தோட வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் இந்த யூஆர்எல்ல நீங்கள் டைப் பண்ணி கூட உங்களோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனையும் அப்ளிகேஷன் ஃபார்மையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய புதிய வீடியோக்கள் அப்புறம் ப்ரைவேட் கவர்மெண்ட் ஜாப்ஸ்லாம் நீங்கள் அறியறதுக்கு நம்மளோட தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.